வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குரு சுக்ர சனியப்சர ராகு கேதுவே நமக. பொதுவாக இந்த புது வருடம் பிறக்கப் போகிறது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில தேதியில் ஜனவரி 1/1/2024 தான் ஆங்கில கணக்குப்படி அதை வந்து புது வருடமாக நம்ம கொண்டாடுறோம். அந்த அடிப்படையில் இந்த 1/1/2024 முதல் அந்த வருடம் ஃபுல்லாக நம்ம வந்து அந்த வருடத்திற்கு 12 மாதத்துக்குள்ள பலன்கள் வந்து பொது பலன் மட்டுமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நேற்று காணொலியில் மேஷம், ரிஷபம், மிதுன ராசிக்கு பார்த்தோம். இன்றைக்கி காணொலியில் வந்து கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் எப்படி இருப்பது என்பதை பற்றி பொது பலன் மட்டுமே இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வருட கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான், இவங்க 3 பேர்கள் தான் வருட கிரகங்களாக நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி தான் அந்த கிரக மாற்றங்களும் அமைகிறது. எனவே இந்த கோச்சார அடிப்படையும் இந்த வருட கிரகங்களையும் இணைத்து தான் இந்த வருட பலன் பொது பலன் நம்ம சொல்ல போகிறோம். நேற்று 3 ராசிக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு அஷ்டமா சனி இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் யார்கிட்டையும் வந்து வாக்குகள் கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் வந்து இப்போ பணம் வரவு செலவு, ஜாமீன் கையெழுத்து, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் இந்த கடகராசி அன்பர்களே. இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமா சனி ஓடிட்டுருக்கு. அதில் புனர்பூச நட்சத்திரம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்தை உள்ளடக்கிறது தான் அந்த கடகராசி அன்பர்கள். அதனால் இந்த 3 நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்து ரொம்ப கவனமாக செயல்படணும். வேலையாக இருந்தாலும் சரி, வாக்கு கொடுத்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் சரி, இந்த 3 விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டமாசனி முடிகிற வரைக்கும் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த அஷ்டமாசனி முடிந்த பிறகு அவர்களுக்கு இந்த வருடம் பலன்கள் வந்து நடுநிலையாக தான் அமையும். இதெல்லாம் வந்து அவங்க கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு நிதானமாக செயல்பட்டாங்கன்னா அந்த கடகராசி அன்பர்கள் இந்த அஷ்டமாசனிலேருந்து அவர்கள் விடுபடலாம். இந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு வந்து எதுலேயுமே வந்து எச்சரிக்கையாக செயல்பட்டு இருக்கிற விஷயங்களை அப்படியே நவுத்திக்கிட்டு எதையே புதிய விஷயங்களை செயல்படாமல், புதிய விஷயங்களுக்கு வந்து முன்னெடுத்து செய்யாமல், இருக்கிற விஷயத்தில் இருக்கிற வேலையை விட்டுறாமல், இருக்கிற வேலையிலே இருந்துக்கிட்டு இருக்கிற வந்து விஷயங்களை வந்து அப்படியே நைஸாக ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு அவர்களுக்கு புதிய புதிய விஷயங்களை முன்னெடுத்து செய்யலாம்.
ஏன்னா கடகராசிக்கு தான் அஷ்டம சனி ஓடிட்டு இருக்கிறதுனால அவர்கள் தான் கவனமாக இருக்கணும். கிரெடிட் கார்டிலலாம் பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக வந்து வாக்கு கொடுக்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சமாளித்து இதெல்லாம் ஒரு சாமர்த்தியமாக ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த வருடம் செயல்பட்டீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பொற்காலமாக அமையும் என்பதை கூறுகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை இப்போ குரு 5ஆம் பார்வையாக சிம்ம ராசியை பார்த்துட்ருக்காரு. அதனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து குழந்தைகளால் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். இவங்க வந்து இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் பொறுத்தவரையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். தலைமை பண்பு எடுத்து நடத்தக்கூடிய சூழ்நிலையில் அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அரசு சார்ந்த நிறுவனத்தில் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகள்லாம் அமையும். குழந்தைகளால் ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம் பொருள் முழுசும் உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமும் பாதகமும் இல்லாமல் நடுநிலையான நல்ல பலனே இருக்கும் இந்த 2024. பொதுவாக யாருக்கும் வந்து பெரிய பெரிய வாக்குகள்லாம் கொடுக்காதீங்க. பொதுவாக வந்து எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி முடிவெடுத்து செய்யுங்க. ஏன்னா சில விஷயங்களை 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால அவங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். செலவை கொஞ்சம் அதிகமாக இழுத்து விடுவார், பயணத்தை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாரு. இதெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே வச்சுங்க. இரவு பயணத்தை தவிருங்க. இரவில் பிரயாணம் பண்ணுறதெல்லாம் தவிர்த்துங்க. தவிர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு முழுமையாக ஒரு நல்ல நிலையில் உங்களுக்கு யோசனை பண்ணி எந்த விஷயங்களுமே செய்யக்கூடிய நிலையில் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்கணும். சிம்மராசியை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து எதையுமே ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப்பு யோசனை பண்ணி தான் முடிவு எடுப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து குறை சொல்ல முடியாது சிம்மராசி அன்பர்களே. பொதுவாக இந்த 2024 வந்து அவர்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதகம் இல்லாமல் ஒரு நல்ல பலனே இருக்கும் என்பதை கூறுகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 4ஆம் மாதம் வரைக்கும் அவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க ஒன்று நினச்சிட்டு இருப்பாங்க, இன்னொரு செலவு யதார்த்தமாக வந்து நடக்கும். அதனால் இப்போ வந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த கன்னிராசியை வந்து 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் இல்லாத குழந்தைகள் கிடைக்கும். திருமணம் தாமதம் பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ராகு வந்து கேது வந்து உங்களுக்கு அன்னைக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுஜன தொடர்பு, நண்பர்கள், கூட்டாளி இவர்களெல்லாம் வந்து ஒரு பங்கு சந்தை இதெல்லாம் ஏற்பட்டு அவங்க மூலியமாக ஏதாச்சும் புதிய தொழிலெலாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரம் சீராகவே அமையும்.
சுப செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இதுவரை திருமணம் தாமதப்பட்டவங்களாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். குழந்தைகளால் பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த வருடம் வந்து கன்னிராசி பொறுத்தவரையில் அவர்களுக்கு சாதகமான நிலையே இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, அஞ்சாம் பார்வையாக இந்த வருடம் முழுவதும் அஞ்சாம் பார்வையாக கன்னிராசியாக பார்த்துட்டு இருப்பார் குரு பகவான். 4ஆம் மாதத்துக்கு பிறகு, ஏப்ரலுக்கு பிறகு, அந்த ஏப்ரலுக்கு பிறகு அந்த கன்னிராசிகளுக்கு வந்து பொற்காலமே சொல்லலாம். அவர் நினைக்கிற அதை நினைக்கிற அனைத்துமே அவர்கள் நடக்கும். வெளியில் நாடு பயணங்கள்லாம் செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் தாமதம் இல்லாமல் விசா கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவிலாம் ஒன்று சேர்ந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வெளிநாடு சென்று நிறைய சந்தோஷத்தை அணிவிச்சிட்டு நல்ல விதமாக உற்றார் உறவினர்கள்லாம் சந்திச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னிராசி அவர்களுக்கு இருக்கும். பொதுவாக எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும், நிறையா இடங்களெல்லாம் பார்க்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இந்த கன்னிராசிகளுக்கு நிறைவேறும் இந்த காலகட்டத்தில் 2024. பொதுவாக இந்த மேசம், ரிஷபம், மிதுனம் 3 காணொலியை நான் 2 நாளைக்கு முன்னாடியே காணொலியை அப்லோட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் கேஷுவலாக பேசியிருக்கேன். இதற்கு மேலே உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் தற்போது என்ன தசா என்ன புத்தி நடக்குன்னு பாருங்கள். தற்போது இன்று நடக்கிற கோச்சார நிலைக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு தசா வந்து யோகாதிபதி தசா ஓடுதா இல்லை உங்களுக்கு சாதகமற்ற தசா ஓடுதாங்கிறத அருகில் உள்ள ஜோதிடத்தை அருகில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாப்புல உங்களோட தொழிலில் நீங்கள் முன்னெடுத்து செய்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் சத்யபவன்.